நீங்கள் கேட்கவிருப்பது Thamaraikulam. எழுதியவர் Kottayam Pushpanath. ஒலி வடிவில் வழங்குபவர் Srinithya Sundar. அத்தியாயம் ஒன்று. அம்மா, ஒரு கடிதம் வந்திருக்கிறது என்றாள் கிளாரா. தபால்காரர் கொடுத்த கடிதத்தை வாங்கிக் கொண்டு போய் தாய் சோஃபியாவிடம் கொடுக்கவே அதை வாங்கிய தாய் அதை இப்படியும் அப்படியுமாக திருப்பி பார்த்தாள். கிளாரா பதினாறு வயசு அழகு பெட்டகம். சிவந்த உதடுகளும் காந்த கண்களும் வாலிப்பான உடலும் அவளுக்கு சொந்தம். Thamaraikulam என்று அழைக்கப்படும் அந்த பெரிய மாளிகை ஒரு காலத்தில் மிகவும் பிரபலமானது. நாட்டை ஆண்ட மன்னர்களின் மந்திரி பிரதானிகள் வாழ்ந்த இடம் இது. வெளிநாட்டுக்காரர்கள் இங்கே வந்து பலரை கிறிஸ்துவ மதத்தினராக மாற்றிய போது ஒரு பிரபல நம்பூதிரி குடும்பமும் அந்த வலையில் விழுந்தது. அந்த நம்பூதிரியின் குடும்பமும் மந்திர தந்திரங்களில் நல்ல பழக்கம் கொண்டவர்களாக இருந்தனர். பலவிதமான மாந்திரிக கிரந்தங்கள் அந்த மாளிகையில் இருந்தன. இந்த குடும்பத்தை சேர்ந்த யூதா என்பவர் மிகப்பெரிய மந்திரவாதியாக திகழ்ந்தார். பலவிதமான துர்மந்திரங்களை பிரயோகப்படுத்தியதால் யூதாவைக் கண்டு மக்கள் பயந்தனர். தன் சொந்த பூஜை அறையில் இருந்து கொண்டே வெகு தூரத்தில் உள்ள நபரை தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்த பின் தன் இஷ்டப்படி அந்த மனிதனை ஆட்டும் சக்தி படைத்தவர்தான் இந்த யூதா. கணவனுடன் படுத்துக்கொண்டு இருக்கும் பெண்ணை தன் படுக்கைக்கு தனது சக்தியால் வரவழைத்து அவளிடம் இன்பம் அனுபவிக்கும் சக்தியையும் படைத்தவர். ஒரு தடவை யூதா அதிபயங்கரமான ஒரு வேலையை செய்தார். அப்போது ஆட்சி செய்து கொண்டிருந்த மன்னன் பெயர் கோதவர்மா. இளம் வயதுக்காரர். அவருக்கு பல இடங்களில் இருந்து பெண் கொடுக்க பலர் முன்வந்தனர். ஆனால் வடக்கு பக்கத்தில் இருந்து வந்த ஒரு ராஜகுமாரியை ராஜாவுக்கு பார்த்தார்கள். மன்னனின் திருமணம் என்பதால் ஊரே உற்சவ கோலம் பூண்டது. ஏழு குதிரைகள் பூட்டிய ரதத்தில் ராஜகுமாரி வந்தாள். ராஜகுமாரி பேரழகியாக இருந்தாள். வார்த்தையால் வர்ணிக்க இயலாத அளவுக்கு அவள் அழகியாக இருந்தாள். தேவதை போல் இருந்தாள் எனலாம் மிகவும் சுருக்கமாக. தங்க ஆபரணங்களும் தங்க ஜரிகையோடு கட்டிய ஆடைகளையும் அவள் அணிந்து இருந்தாள். பிரபலமான கோவில் ஒன்றில் அவர்கள் திருமணம் நடந்தது. முறைப்படி ராணிக்கு தாலி கட்டினார். மங்கள வாத்தியங்கள் முழங்க அவர்கள் அரண்மனைக்குள் சென்றார்கள். இந்த வைபோகத்தில் கலந்து கொண்ட யூதாவின் மனதை முழுமையாக ராஜகுமாரி ஆக்கிரமித்திருந்தாள். அவரால் அவளை மறக்க முடியவில்லை. தன்னுடைய சந்தன மரக்கட்டிலில் யூதா போய் படுத்தார். இரவு பரவிக்கொண்டு வந்தது. இந்த நேரத்தில் ராஜாவும் ராணியும் முதலிரவை கொண்டாட தங்களது படுக்கை அறைக்குள் போயிருப்பார்கள் என அவரது மனம் நினைத்தது. அதே சமயம் எதிரில் இருந்த நிலைக்கண்ணாடியில் அவர் தனது உருவத்தை ஒரு தடவை பார்த்து கொண்டார்.
கழுத்து வரை நீண்ட நரைத்த தலைமுடி, குறுகிய நெற்றி, உள்ளடங்கிய கண்கள், பெரிய மூக்கு, குகை போன்ற மூக்கு துவாரங்கள், முகத்தில் இங்கும் அங்குமாக வளர்ந்திருந்த தாடியும் மீசையும், எலும்புகள் தெரிந்த குறுகிய மார்பு. மொத்தத்தில் அவரது உடல் அமைப்பு அசிங்கமானது. தன் விரலால் கண்ணாடியில் ஒரு வட்டம் வரைந்தார். வட்டம் தெளிவாகிய பின் தன் வலது கையை அந்த வட்டத்திற்குள் பதித்தார். உதடுகள் மந்திரத்தை ஜெபிக்கத் தொடங்கின. சில வினாடிகளில் ராஜாவின் படுக்கையறை அந்த வட்டத்திற்குள் தெளிவாக தெரிந்தது. ராஜாவும் ராணியும் முதலிரவு இன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தனர். இதை வக்ரமாக பார்த்து கொண்டிருந்த யூதாவினால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அதனால் கொடுமையான ஒரு மந்திரத்தை உச்சரிக்கத் தொடங்கினார். மந்திரங்கள் ராஜாவின் அந்தரங்க அறையை அடைந்த மறுவினாடியே ராஜா மயங்கியது போல சாய்ந்தார். படுக்கையிலிருந்து எழுந்த ராணி தனது நிர்வாண உடலை நன்றாக போர்த்திக் கொண்டு கட்டிலை விட்டு இறங்கினாள். யாரோ தன்னை வழி நடத்துவது போல அவள் இருளில் நடக்கத் தொடங்கினாள். அவளை யாரும் பார்க்கவில்லை. அவளை சுற்றி பனி போன்ற ஒரு போர்வை. நடந்து வந்தவள் நேராக யூதாவின் வாயிற்படியில் வந்து நின்றாள். யூதா அவளை தன் படுக்கை அறைக்குள் அழைத்துப் போனார். யூதாவைக் கண்டு அவள் பயந்து நடுங்கினாள். ஆனால் அவரது மந்திரத்திற்கு முன்னால் அவளால் குரல் எழுப்ப முடியவில்லை. தன் படுக்கையில் அவளை கிடத்தின மந்திரவாதி அவளை சின்னாபின்னமாக்கத் தொடங்கினார். தனது இச்சை தீர்ந்தவுடன் ராஜகுமாரியை பழையபடி அரண்மனை படுக்கை அறைக்கு அனுப்பிவிட்டார். காலையில் எழுந்த ராஜா ராணியின் மேனியை பார்த்து மிகவும் வியப்படைந்தார். உதடுகளில் காயம், ரத்தம் வந்து காய்ந்து இருந்தது. கண்ணீரால் நனைந்த கன்னங்கள்.
Sample complete. Ready to continue?